அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. முர்ஷிதா விவசாயம் யூடியூப் சேனலுக்காக இன்று நாம் பார்க்க இருப்பது நவீன தொழில்நுட்பத்துடன் கூடியதான பயிற்சிகை. இதை பற்றிய முழு விவரத்தையும் தருவதற்காக எமது மட்டக்களப்பு மாவட்ட விவசாய போதனாசிரியர் சகாப்தன் அவர்களை சந்திக்கின்றோம். வணக்கம்.
வணக்கம் முர்ஷிதா ஷெரீன் அவர்களே. மட்டக்களப்பு மாவட்ட விவசாய திணைக்களத்தினுடைய இந்த ஆண்டுக்கான விவசாய கண்காட்சியிலே மிகவும் முக்கியமான ஒரு கூடமாக என்னுடைய பொலிட்டனல், அதாவது பாதுகாக்கப்பட்ட கூடாரத்தில் பயிற்சியை இடம் வருகின்ற விவசாயிகளாக இருக்கட்டும், மாணவர்களாக இருக்கட்டும், பல்கலைக்கழக மாணவர்கள் இருக்கட்டும், மிகவும் விரும்பி ஆசையோடு கண்டு செல்கின்ற ஒரு கூடமாக இந்த பாதுகாக்கப்பட்ட பயிற்சிகை கூடம் இருக்கின்றது.
இருக்கின்றேன். மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கின்ற மிகப்பெரிய பாதுகாப்பு கூடார பயிற்சிகை என்பது இந்த மட்டக்களப்பு மாவட்ட விவசாய திணைக்களத்தின் பயிற்சி இடமான சத்துருக்கொண்டான் பயிற்சி நிலையத்தில் தான் இந்த பெரிய பாதுகாப்பு கூடாரம் இருக்கின்றது என்று.
நிச்சயமாக நீங்கள் குறிப்பிட்டது போல மட்டக்களப்பு மாவட்டத்திலே சத்துருக்கொண்டான் எங்களுடைய விவசாய பயிற்சி நிலையத்தில் அந்த பா பாதுகாப்பு கூடாரம் அமைந்திருக்கின்றது.
பாதுகாப்பு கூடாரத்தில் இரண்டு யூனிட் காணப்படுகின்றது. அதில் ஒன்று தொழில்நுட்பத்துக்கான ஒரு யூனிட்டாகவும் அடுத்தது பயிற்சிகைக்கான ஒரு யூனிட்டாகவும் காணப்படுகின்றது. இந்த தொழில்நுட்ப யூனிட்டில் விசேட அம்சமாக காணப்படுகின்ற இந்த ஃபர்டிகேஷன் யூனிட் என்பதும் அடங்கியுள்ளது. எனவே இதை பற்றி நீங்க சொன்ன நல்லா இருக்கும்.
நிச்சயமாக முர்ஷிதா ஷெரீன், இந்த ஆபரேஷன் யூனிட்டை பொறுத்தவரையில் இது ஒரு ஆட்டோமேஷன், அதாவது தானியங்கி கட்டுப்படுத்தும் ஒரு கருவி இந்த இடத்திலே பொருத்தப்பட்டிருக்கின்றது. இந்த காணப்படுகின்றது வைஃபை, அதாவது இந்த வைஃபை ரவுட்டர் ஊடாக எங்களுக்குரிய மே அதாவது செய்திகளை எங்களுடைய ஒரு ஆப்ஸ் இருக்கிறது, செயலி ஊடாக எங்களுடைய கையடக்க தொலைபேசியிலே நாம் இந்த கூடாரத்துள் இருக்கின்ற சகல விஷயங்களையும் நாங்கள் வீட்டிலிருந்தவாறு அவதானிக்கக்கூடிய ஒரு சிஸ்டம் இந்த பாதுகாக்கப்பட்ட
இதுல பார்க்கக்கூடிய ஒரு விடயம் நவீன தொழில்நுட்பம் இன்று இவ்வாறு ஒரு சிம்மினூடாக கையாளப்படுகின்றது என்ற ஒரு முக்கியமான விடயத்தையும் எமது சக விவசாய போதனாசிரியர் தெரிவிக்கின்றார். இதை வச்சுதான் இந்த சிஸ்டம் இயங்குகிறது.
இயங்குது. கரெக்டா? நிச்சயமாக ஆட்டோமேஷன் யூனிட், தானியங்கி கட்டுப்படுத்தும் கருவி இருந்தால் அங்கே இந்த ஆயிரம் லிட்டர் டேங்கில் இருக்கிற நீரை அங்கே ஒன் இன்ச் ஓட்ட பம்பு ஊடாக அங்கே நாங்கள் அகத்துறங்கி உள்ள உள்ளே நீங்கள் காணப்படும் பனி புகராக்கி, அதாவது மிஸ்ட் அண்ட் ட்ரிப், அதாவது சொட்டு நீர்ப்பாசனத்தின் ஊடாக இந்த நீர்ப்பாசனத்தை நாங்கள் வழங்குகின்றோம். அந்த வகையில் இந்த ஆட்டோமேஷன் யூனிட்டுக்கு இந்த கீழாக இருக்கின்ற ஒரு விஷயம், இந்த யூனிட் இதிலே நீங்கள் இருந்தால் இந்த செயல்படுகிற ஓட்டோ யூனிட்டுக்குரிய ஒரு யூனிட்டாக காணப்படுகிறது. இந்த யூனிட் வந்து பனி புகராக்கி மிஸ்டுக்குரியதும் இது ட்ரிப்புக்குரியதுமாக காணப்படும். அதுபோல எமது அவசர
இந்த நீர்ப்பாசன முறையில இருக்கிற ஒன்றுதான் இந்த மிஸ்ட் இரிகேஷன் என்று சொல்றது. இந்த மிஸ்ட் இரிகேஷன் என்பது பனி புகாராக நீரை இந்த தாவரங்களுக்கு வழங்கக்கூடிய ஒன்றுதான் இந்த மிஸ்ட் இரிகேஷன். இந்த மிஸ்ட் இரிகேஷன் சிஸ்டம் இந்த பயிர்க்கூடத்தில் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இன்னும் ஒரு விசேட அம்சமாக இருக்கிறது.
தானியங்கியை மட்டும் பயன்படுத்த முடியாது, எமக்கு தேவைப்படும் பட்சத்திலே நாங்கள் மெனுவலாகவும் நாங்கள் இதை பயன்படுத்திக் கொள்ள முடியும். அந்த வகையில் மெனுவலாக பயன்படுத்துகின்ற போது அதுக்கு அண்மையில் இருக்கின்றது இந்த இரண்டு பகுதி யூனிட்டை நாங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். மெனுவலாக பயன்படுத்துவதாக இருந்தால்
இந்த மெனுவலா பயன்படுத்தப்படுறங்கிறது தொடர்ந்து இதுக்கு கரண்ட் வேணுமா இல்ல கரண்ட் இல்லாம இயக்கக்கூடியவர்கள்.
மெனுவலாக நீ இயக்குகின்றன தொடர்ந்து கரண்ட் பம்ப் இப்ப எவ்வாறு இயக்குகின்றன நமக்கு மோட்டார் பம்ப் வேலை செய்ய வேண்டும். மோட்டார் பம்ப் வேலை செய்வதற்கு நிச்சயமாக எங்களுக்கு மின்சாரம் தேவை. அதுதான் இங்கே இருக்கின்ற முக்கியமான ஒரு சிறப்பு அம்சம்.
இப்ப அந்த மெனு என்று சொல்லப்படுற விடயம்
நிச்சயமாக ஓட்டோ ஓட்ட அதாவது உள்ளே காணப்படும் நாங்கள் வெப்பநிலையையும் சாரீர பதனையும் நாங்கள் கட்டுப்படுத்துகின்றோம். அந்த வகையில் அங்கே ஓட்டோ யூனிட் ஒன்று காணப்படுகின்றது. உள்ளே அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். அந்த ஓட்டோ யூனிட் ஆட்டோமேட்டிக்காக வேலை செய்து இந்த தாவரத்துக்கு தேவையான வெப்பநிலை அதிகமாக காணப்படுகின்றது. ஓட்டோவாக அங்கே இந்த சிஸ்டம் வேலை செய்யும். அதாவது மிஸ்டும் ட்ரிப்பும் அங்கே வேலை செய்து அது இந்த வெப்பநிலையையும் சாரீர பதனையும் கட்டுப்படுத்தும். இப்போ அதற்கு ஓட்டோவா நாங்கள் இதை பயன்படுத்திக் கொள்ள முடியும். இந்த ஆட்டோமேஷன் யூனிட் தேவையில்லை, வேறு ஏதாவது இஷ்யூ நமக்கு இருக்கின்ற பொழுது நாங்கள் நேரடியாக இந்த ஓட்டோ ஊடாக இந்த பம்பை இயக்குகின்ற பொழுது நேரடியாக மிஸ்டும் ட்ரிப்பும் வேலை செய்யும்.
இந்த பயிர்க்கூடாரத்தில் முக்கியமான விடயம் ஆர்ஹெச்ங்கிற சாரீர பதனம் வெப்பநிலையும் கட்டுப்படுத்தப்படுவது என்பது ஒரு முக்கியமான விடயமாக இருக்கின்றது. அந்த வகையான ஒரு தொழில்நுட்பத்தை இவ்வாறான ஒரு சிஸ்டம் செய்வதன் காரணமாகத்தான் இதுக்கென்று ஒரு யூனிட் ஒன்றை உருவாக்கி இந்த சிஸ்டம் இயக்கப்படுகின்றது. தொகுதி காணப்படுகின்றது. பசலைக்கான தொகுதி என்று ஏதோ ஒரு வடிவமாக இருக்கின்றது. அநேகமாக பசலைக்கான தொகுதியாக இருக்க வேண்டும். அதை பற்றி நீங்கள் சொன்னால் நல்லது.
நிச்சயமாக சக விவசாய அவர்களே, அங்கே காணப்படுகின்ற இந்த இது வந்து அதாவது பசலை, இங்கே இந்த பொலித்தான கௌசல்யம் மீது பாதுகாக்கப்பட்ட பயிர் கூடாரம். இங்கே எந்த விதமான நோய் பீடைகளையும் உருவாக்கவோ வளரவோ அனுமதிக்க கூடாது. இந்த பூச்சி வலையினூடாக எந்த ஒரு பூச்சி உள்ளே அனுமதிக்கப்பட மாட்டாது. அதுபோல ஆஹ் நம்ம எமது பயன்பாட்டின் காரணமாக எந்தவித நோய் பீடையும் உள்ளே போக அனுமதிக்க கூடாது. அந்த வகையில் நேரடியாக உள்ளே சென்று ஆஹ் பூச்சி நாசினிகளையோ இல்லை திரவ பசலைகளையோ வழங்க முடியாது. ஆகவே சகல விதமான பசலை பூச்சி நாசினிகளையும் நாம் இந்த ஃபெர்டிகேஷன் யூனிட் ஊடாகத்தான் வழங்குவோம். இந்த பக்கெட்டு பக்கெட் ஊடாக பயிருக்கு தேவையான அளவான ஆஹ் திரவ பசலையை நாம் இதனூடாக வழங்கி இதனூடாக திரவ ரீதியாகத்தான் நாங்கள் இதுக்குரிய பசலையை நாங்கள் வழங்கக்கூடியதாக இருக்கு. இது ஒரு சிறப்பம்சமாக காணப்படும் இந்த பாதுகாக்கப்பட்ட பயிற்சியை கூடாது.
இந்த பாதுகாக்கப்பட்ட பயிர்க்கூடாரம் என்பது நீர்ப்பாசனத்தை விரயம் இல்லாமல் குறிப்பிட்ட அளவு நீர்ப்பாசனம், அந்த பயிருக்கு தேவையான அளவு நீர்ப்பாசனம் இந்த தொகுதியினூடாக வழங்கப்படுவதுடன் அந்த நீர்ப்பாசனத்துடனே சேர்த்து பசலை மற்றும் கிருமி நாசினிகளும் வழங்கப்படுவது என்பது இன்னும் ஒரு சிறப்பம்சமாக இருக்கின்றது. அந்த வகையில் எமது சக விவசாய போதனாசிரியர்கள் கூறியவாறு ஒரு ஃபெர்டிகேஷன் யூனிட் காணப்படுகின்றது. அதனூடாக குறிப்பிட்ட தாவரங்களுக்கு அளவான பசலை வழங்கப்படுவதனூடாக இங்கு நீர் மற்றும் பசலை என்பன விரயமாகாமல் எல்லா பயிர்களுக்கும் சமனான வீதத்தில் வழங்கப்படுவது ஒரு சிறப்பம்சமாக இந்த பாதுகாப்பு கூடாரத்தில் காணப்படும்.
உள்ள காலத்திலும் இவ்வாறான ஒரு பனி புகாரினுள் நிற்பது போன்ற ஒரு எண்ணப்பாடு எங்களுக்கு நிலவுகின்றது என்றால் இந்த தாவரங்களை பார்க்கும்போது அதே எண்ணத்தில் தாவரங்களும் இருக்கும். அவை பேச முடியாத காரணமாக அனுபவித்துக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் பனிப்புகார் என்று சொன்னோம், மிஸ்ட் இரிகேஷன் என்று, அதனூடாக இந்த நீர்ப்பாசனம் வழங்கப்படுகின்றது. தற்போது பசலைக்கான தேவையில்லை என்பதன் காரணமாக தனி நீர்ப்பாசனம் மட்டும் வழங்கப்படுகின்றது. அது பற்றி சரி சார்.
நிச்சயமாக நீங்கள் தற்பொழுது அவதானித்துக் கொண்டிருக்கின்றது பாதுகாக்கப்பட்ட பயிற்சியின் உள்ளே காணப்படுகின்ற அமைப்பு மிகவும் லாபகரமாக இந்த பனி புகராகி தற்பொழுது வேலை செய்கின்றது. இருக்கும் பொழுது எனக்கு ஒரு குளிர்ச்சியான ஒரு உணர்வு ஏற்படுகின்றது. உண்மையிலேயே இந்த பொலிட்டனல் ஒரு ஹீட்டை உருவாக்குவாங்க, அதிகளவான வெப்பநிலையை உள்ள உருவாக்கும். இது வந்து பச்சை வீடு அல்ல, இது பொலிட்டனல். அது இங்கே அதிகளவான ஹீட் காணப்படும். அதாவது கட்டுப்படுத்துவதற்காக நாங்கள் இந்த பனி புகராக்கியை பயன்படுத்துவோம். அதுபோல இதுக்கு தேவையான நீரை, அடியில் நீரை வழங்குவதற்காக ட்ரிப் இரிகேஷன் என்று சொல்லப்படுகின்ற இந்த சின்ன ட்ரிப் இதை பயன்படுத்தி இதனூடாக இதுக்கு தேவையான சொட்டு நீர் பாசனத்தின் ஊடாக இதுக்கு தேவையான நீர் வழங்க முடியும்.
இந்த துளிநீர் பாசனம்,
மகா சீசன் இப்படியான காலங்களில் நீங்கள் நிச்சயமாக இங்கு அதிகளவான விளைச்சலை பெறுவதற்கு சில்லி, அதாவது கரிமிளகாய், அதுபோல மிளகாய், தக்காளி, கியூக்கம்பர், இப்படியான பெல் பெப்பர், குடமிளகாய், இப்படியான பயிர்களை மிகவும் லாபகரமாக அதிக விளைச்சலை பெறக்கூடியதாக காணப்படும் இந்த பாதுகாக்கப்பட்ட பயிர் கூடாரத்தில் நீங்கள் இங்கே அவதானிக்கக்கூடியதாக இருக்கும்.
தக்காளி,
கரிமிளகாய் எவ்வாறு காய்த்து கொள்கின்றது. நீங்கள் எங்களுடைய கண்காட்சி கூடங்களுக்கு வருகை தருகின்ற பொழுது அங்கே காணப்படுகின்ற கரிமிளகாய்க்கும் உள்ளே இருக்கிற கரிமிளகாய்க்கும் உடைய வித்தியாசத்தை நீங்கள் வடிவாக இலகுவாக அவதானிக்கக்கூடியதாக இருக்கும்.
தாவர செய்கையில் முக்கியமான விடயம் இந்த பருவ காலங்களில் பயிர் செய்தல் என்பதும், அதே போன்று பருவ காலங்களுக்கு ஏற்ற மாதிரியான பயிர்களையும் பயிரினங்களையும் தெரிவு செய்தல் என்பது விவசாயத்தில் முக்கியமான ஒரு விடயம். என்றாலும் இந்த பாதுகாப்பு கூடாரங்கள் என்பது இந்த பருவமற்ற காலங்களிலும் பயிர் செய்யக்கூடியதாகவும் பீடை தாக்கங்களிலிருந்து தாவரங்களை பாதுகாக்கக்கூடியதாகவும் ஒன்றாக இருப்பதன் காரணமாக இவ்வாறான பயிர் கூடாரங்களில் பயிர் செய்வதன் மூலமாக ஆஹ் நீங்களே நேரடியாக காணக்கூடியதாக இருக்கும் இந்த முர்ஷிதா விவசாயம் யூடியூப் சேனலூடாக அதிகளவான விளைச்சலை பெற்றுக் கொள்ளலாம். பொதுவாக ஆஹ் அந்த உலர் காலங்களில், அதுவும் உலர் வலயத்தில் தக்காளியின் சில வர்க்கங்கள் பயிரிடப்பட முடியாத வர்க்கங்களாக காணப்படுகின்றது. என்றாலும் இவ்வாறான பாதுகாப்பு கூடாரங்களை நாம் பயன்படுத்தும் போது தொடர்ச்சியாக வருடம் பூராகவும் பயிர் செய்யக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படும் என்பதை நமது சக விவசாய போதன ஆசிரியர் தெரிவித்துள்ளார். அதே போன்று நீங்கள் அவதானித்தால் விளங்கும் இந்த தாவரங்களின் இலைகள் கூட சொட்டு நீர் பாசனம் மூலம், ட்ரிப் இரிகேஷன் மூலம் இந்த தாவரங்களுக்கு நீர் வழங்கப்பட்டாலும் இந்த மிஸ்ட் இரிகேஷன் எனும் பனி புகார் மூலமான இந்த நீர்ப்பாசனம் வழங்குவதனூடாக இந்த தாவரங்களின் அங்கூர பகுதிகளும் நனைகின்றது. பொதுவாக தாவரங்களின் அங்கூர பகுதி நனையும் போது அதிகளவான விளைச்சலை பெறக்கூடியதாக இருக்கும். ஏனென்றால் அந்த அங்கூர பகுதிகள் நனையும் போது அதிகளவான பூக்களை பெறக்கூடியதாக இருக்கும் தாவரத்திலிருந்து. அதனால் அதிகளவான விளைச்சலை பெறக்கூடியதாக இருக்கின்றது என்பது கண்கூடாக காணக்கூடியதாக இருக்கின்றது. அந்த வகையில் விவசாயம் யூடியூப் சேனலை பார்க்கின்ற விவசாயிகளுக்கு இந்த உங்களிடமிருந்து சொல்லக்கூடிய கருத்தை சொல்லலாம்.
நிச்சயமாக இந்த கண்காட்சிக்கு வர முடியாத எத்தனையோ மாணவர்கள், அதுபோன்று விவசாயிகள், பல்கலைக்கழக மாணவர்கள் இருப்பார்கள். எனவே அவர்களுக்கு இந்த செய்தி கட்டாயம் வழியில் செல்ல வேண்டும். அது செல்ல வேண்டுமாக இருந்தால் நான் நினைக்கிறேன் இந்த முர்ஷிதா விவசாயம் என்கின்ற யூடியூப் சேனல் ஊடாக நிச்சயமாக அது செல்லும் என்ற ஒரு நம்பிக்கை இந்த இடத்துல நான் தெளிவுபடுத்த முடியும். அந்த வகையில் அந்த இதை வெளிக்கொண்டு செல்வதற்காக ஒரு சில சக விவசாய போதாசிரியர் முர்ஷிதா அவர்களுக்கு நான் விவசாய போதனை சார்பாக நான் நன்றியையும் இந்த இடத்திலே பதிவு செய்து கொள்கிறேன்.
உண்மையிலே சொல்லக்கூடிய விடயம், ஒரு புது தொழில்நுட்பத்தை பயன்படுத்தும் போது எந்த விவசாய போதனாசிரியராக இருந்தாலும் தன்னால் ஏழுமா என்ற ஒரு நிலைப்பாட்டில் தான் அதனை ஏற்றுக்கொள்வார்கள். அந்த வகையில் இது மட்டக்களப்பு மாவட்டத்தின் விவசாய திணைக்களத்தில் முதலாவதாக செய்யப்பட்ட இந்த பயிர்க்கூடாரம், அதுவும் மட்டக்களப்பு மாவட்டத்திலே ஆகும் ஆஹ் நீளமான ஒரு பெரிய பயிர்க்கூடாரம். இதை ஒரு சவாலாக எடுத்து எமது மட்டக்களப்பு மாவட்ட விவசாயிகளுக்காகவும் ஏனைய விவசாயிகள் வந்து பார்வையிடுவதற்காகவும் இதை முன்னின்று நடத்திய எமது சக விவசாய போதனாசிரியர் சகாப்தன் அவர்களுக்கு எனது நன்றிகளை தெரிவிப்பதோடு இந்த முர்ஷிதா விவசாயம் யூடியூப் சேனலுக்கு நேர்காணலை தந்தமைக்காக நன்றிகளை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.